Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்துட்டு ரயிலில் போகிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயமா தான் இருக்கும். இனி வந்து ரயிலில் பயணம் செய்யும்போது ஸ்விக்கியில் வந்து உணவு ஆர்டர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு swiggy வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் உணவு டெலிவரி பிளாட்ஃபார்மான swiggy வந்து இந்திய ரயில்வே கேட்ரிங் மற்றும் சுற்றுலாத்துறையுடனான IRCTC வந்து இணைந்து இந்த ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது வந்து இனிமேல் வந்து ரயிலில் பயணம் செய்யும்போது அவங்க வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு ஸ்விக்கியில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக swiggy வந்து நிறுவனமானது பெங்களூரு, புவனேஸ்வர், விசாகப்பட்டினம் மற்றும் விஜயவாடா வழியாக பயணிக்கும் ரயில் பயணிகளுக்கு உணவு டெலிவரி வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. வரக்கூடிய வாரங்கள்லேருந்து இந்த சேவை வந்து இந்தியா முழுவதும் உள்ள 59 கூடுதல் நகர ரயில் நிலையங்களிலும் விரிவாக்கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரயில் பயணத்தின் போது நம்ம பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களை வந்து நம்ம கடந்து தான் போய் ஆகணும். அந்த சூழல் இருக்கும்போது அங்கே இருக்க வந்து ஃபுட்டு வந்து நம்ம வந்து என்ன ஃபேமஸோ அதை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி அங்கே வந்து சாப்பிட்றத வந்து நமக்கு வந்து நம்ம பயணம் செய்யும்போது அந்த பயணம் வந்து இன்னமும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா வந்து ஒரு மாறும். அப்படி நம்ம ரயிலில் பயணம் செய்யும்போது நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணும்போது அந்த பயணம் வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இதாக இருக்கிறதுனால இப்போ swiggy வந்துட்டு இந்த ஒரு முன்னுரிமையாக எடுத்திருக்காங்க. swiggy மூலமாக முன்கூட்டியே ஆர்டர் செய்த உணவு சேவைகளை பெறுவதற்கு பயணிகள் வந்து IRCTC அப்ளிகேஷனில் PNR என்ன அப்படின்னு டைப் செஞ்சேனும், எந்த ரயில் நிலையத்தில் உணவு டெலிவரி வழங்கப்பட வேணும் அப்படின்னு நீங்கள் தேர்வு செஞ்ச பிறகு அப்ளிகேஷனில் கொடுக்கப்பட்டுள்ள ரெஸ்டாரண்ட்டுகளின் பட்டியல்களில் இருந்து ஒன்றை நம்ம சூஸ் பண்ணி அதில் தங்களுக்கு விருப்பமான உணவுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். குறிப்பிட்ட லொக்கேஷன் மற்றும் நேரத்தில் உணவை வழங்கும் ரெஸ்டாரண்ட்டில் பயணிகள் வந்து உணவை ஆர்டர் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக உங்களை வந்து சேரும். swiggy உடனான இந்த பார்ட்னர்ஷிப் வந்து எங்களுடைய பயணிகளுக்கு இன்னும் அதிகப்படியான சௌகரியத்தையும் உணவு தேர்வுகளையும் வந்து வழங்கி ரயில் பயணத்தை வந்து மறக்க முடியாத அனுபவமாக மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு IRCTC தலைவர் வந்து இதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பயணிகளுக்கு வந்து டெலிவரி செய்யப்படும் உணவுகள் வந்து வெதுவெதுப்பாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருப்பதை உறுதி செய்வதற்காக வந்து swiggy பையில் இன்சுலேட் முறையில் பேக்கிங் செஞ்சு தரோம், நாங்கள் வந்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்விக்கியின் டெலிவரி பார்ட்னர் டெலிவரிக்கு ஒரு சில நிமிடங்கள் முன்பாக குறிப்பிட்ட அந்த ரயில் நிலையத்துக்கு வந்து உணவை வந்து கஸ்டமரும் வழங்கிவிட்டு உணவு டெலிவரி செய்யப்பட்டதாக குறிப்பிடுவார். இந்த swiggy மற்றும் indianrailway எடுத்துள்ள இந்த முயற்சி வந்து நிச்சயமாக ரயில் பயணிகளுக்கு வந்து ஒரு புதுவித அனுபவத்தை வழங்கி மகிழ்ச்சி அளிக்குங்கிறத வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நியூஸாக வந்து இருக்குது.
இப்போ வந்து ஜொமேட்டோவும் வந்து ஃபுட்டை டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. swiggy யும் வந்து அந்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு காம்படேட்டரில் இருக்க இந்த indianrailwayல மேக்ஸிமம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 15 lakhs members வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்க எல்லாருமே வந்துட்டு நம்ம ரயிலை பயன்படுத்தி தான் இருக்கோம். அப்படி அவங்களால வந்துட்டு இந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு தெரியல. இது ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக எடுத்திருக்காங்க உணவு டெலிவரி பண்ணுறது. இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் எல்லா ஜங்ஷன்லேயும் வந்து இது பண்ண முடியுமான்னு வந்து தெரியல. முடிஞ்ச வரையும் பார்ப்போம். நீங்களும் வந்து ரயில் பயணம் வந்து இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக அமையணும்னா நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து போகும்போது அந்த ஸ்டேட்டில் என்ன வந்து ஃபேமஸோ அதை ஆர்டர் பண்ணி நீங்களும் வந்து எங்கே வந்து பிக்கப் பண்ணணும், எங்கே வந்து நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணணும் எல்லாமே வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி வந்து யாராவது நீங்கள் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக டெலிவரி பண்ணுறாங்களா இல்லையான்னு வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது ஒருத்தர் இப்படி நடந்துருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.